வணக்கம், வாருங்கள்.
இனி உற்சாக வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 கார்த்திகை 5ஆம் தேதி, இன்று ஆங்கில தேதி 20ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024. நாங்கள் இன்று உடலே செல்வம் வாரம் 105இல் இணைந்திருக்கிறோம். அப்ப எல்லோருக்கும் எனது உற்சாகமான வணக்கம்.
வணக்கம் மிலானி அக்கா.
வணக்கம் மிலானி.
நீங்க எல்லாம் நல்ல உற்சாகமா?
ஓ, நல்ல உற்சாகம்.
அப்ப உற்சாகங்கள்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
அப்படி எங்க தலைப்புக்கும் போவோம். இன்று அது பயாலஜி சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும். சில நேரம் தெர்னிக்கா நீங்கள் இதை ஏற்கனவே பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பீங்க.
ஓகே, பாப்போம் என்ன.
ஓகே, அது இங்கிலீஷ்ல அதை நான் அப்படிதான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணேன். எனக்கு தெரியல அப்படி அது தமிழ்ல வரும்னு. அதெல்லாம் தெரிந்தவர்கள் வந்து சொல்ல முடியும் தமிழ்ல தெரியும் என்றால். ஆனா ஜெர்மன்ல ஸ்டாஃப்வெக்சல்னு சொல்ல வேணும், வேற இங்கிலீஷ்ல மெட்டபாலிசம் என்று கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா?
ஆ, மெட்டாபாலிசம்.
ஓம்.
ஆ, யா, கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா இன்னும் படிக்கல.
ஓகே, அப்ப இன்று நாங்க அதை பற்றி தான் நாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நாங்க இங்க ஒரு படத்தை பார்ப்போம். இப்ப இங்க இந்த படத்துல பார்க்க உங்களுக்கு தெரியுது?
அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாப்பாடுகள் and then எப்படி டைஜஸ்ட் பண்றதுன்னு நினைக்கிறேன்.
பார்க்க கொஞ்சம் அப்படிதான். என்ன நீங்க யோசிக்கிறீங்க, ஏன் இதை காட்டி இருக்குதுண்டு?
என்ன?
ஏன் நீங்க யோசிக்கிறீங்க இதை ஏன் காட்டி இருக்கிறீங்க?
இந்த சில ஆட்களுக்கு டிஃப்ரெண்ட் வேற வேற, லைக் எப்படி சொல்றது, உதாரணத்துக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டனா ஒரு ஆளுக்கு கறி என்று சமைக்கும், and then மற்றொரு ஆளுக்கு ஸ்லோவா சமைக்கும். அது என்ன நினைக்கிறேன்.
ஓகே. இது டைஜஸ்டிங் பற்றி இல்ல, அதாவது அந்த உணவு சமிப்பாடு பற்றி இல்ல. இது நாங்க எப்படி அந்த எனர்ஜி நாங்க எங்களுக்கு கிடைக்கும்ன்றதுதான். அந்த மெட்டபாலிசம் என்று பார்க்கும்போது இது முக்கியமாக எப்படி எங்கால நாங்க எனர்ஜி எடுக்கிறோம். பொதுவாகவே நீங்க யோசிக்க எங்கால நாங்க எனர்ஜி எடுக்கிறோம்?
எங்களை உணவு, உணவால and then அறுக்கிற இருக்கிற குளுக்கோஸ் அண்ட் ஆக்சிஜன். அந்த எக்குவேஷனை மறந்துட்டேன் நான், இன்னும் அப்படித்தான்.
ஓ, ஓகே. அப்ப நாங்க அப்படி நாங்க தலைப்புக்கும் போவோம். நான் இப்ப நான் உங்களுக்கு ஃபேக்ட்ஸ் சொல்றேன், நீங்க விருப்பம் என்றா எழுதிக் கொள்ளுங்க, அல்லது கேட்டுக்கொண்டாலும் சிறப்பாகும். மெட்டபாலிசம் என்றது மனித உடல்ல இருக்கிற சக்தி எப்படி பெறுகிறது மற்றும் ஊட்டச்சத்துகள் எப்படி செயலாகிறது மற்றும் கழிவுப் பொருட்கள் எப்படி வெளிவருகிறது என்றதை எல்லாம் மெட்டபாலிசம் என்று சொல்லுவார்கள். இது ஒன்றில் மிகவும் முக்கியம் நாங்க இப்ப ஸ்போர்ட்ஸ் செய்யும் போது என்றால் சிறந்த விளையாட்டு வீரர்கள் இந்த மெட்டபாலிசம்ல மிகவும் அக்கறை கொள்வார்கள். என்ற இந்த மெட்டபாலிசம் எப்படி வேலை செய்யறது என்று வச்சு எவை கணக்கு பண்ண முடியும், எப்படி அவை என்ன சாப்பிட வேண்டும் அப்படியானது. அவைக்கு பொதுவாகவே பார்க்கும் போது அவைக்கு எனர்ஜின்றது மிகவும் முக்கியம் தானே இப்ப ஸ்போர்ட்ஸ் செய்யறது என்றால். அப்ப அவை எப்படி சாப்பிட வேணும், எதை அதிகமாக சாப்பிட வேணும், குறைவாக சாப்பிட வேணும் போன்றது எல்லாத்தை வைத்து இந்த விளையாட்டு வீரர்கள் அதிகமாக பார்ப்பார்கள். இதுதான் நாங்க மிகவும் முக்கியமாக இதுல முதல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற இது உடல் இசைவம் தானே, இது எங்க உடல் ஆனாலும் இந்த உடற்பயிற்சியோடு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். அப்ப இந்த மெட்டபாலிசம்ல அடிப்படையில இரண்டு வகைகள் உண்டு இருக்குது. அதாவது ரெண்டு வகைகள் இல்லை, ஆனா ரெண்டு முறைமா இருக்குது. எனபோலிசம் மற்றும் கத்தபோலிசம் என்றது. கத்தபோலிசம் என்றது இது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தான் நான் இப்ப எடுத்திருக்கிறேன். என்றால் தமிழ் சொற்கள் அதற்கு இனி இதுவரை எனக்கு தெரியவில்லை, அதனால் நான் அதை நான் எடுக்கவில்லை. ஓகே, ஆனா அனபோலிஸ்மஸ் என்றது நீங்கள் அந்த இது மாலிகுலா என்றதை வைத்துதான் நாங்க பார்க்க வேண்டும். இது அவ்வளவு நாங்க நுணுக்கமாக போகலாது என்ற இது கெமிஸ்ட்ரியோடு சம்பந்தப்பட்டது. அதெல்லாம் இது நான் சுருக்கமாக சொல்றேன். அந்த மூலக்கூறுகளை, அதாவது மாலிகுல் என்று சொல்லுவோம், அது ஒரு சிக்கலான மூலக்கூறுகளாக உருவாக்குவார்கள் எனபோலிசம். ஆனா கத்தபோலிசம் என்றது அந்த சிக்கலான மூலக்கூறுகளை சிதைத்து அதை வைத்து சக்தியை உருவாக்குவதே இந்த கத்தபோலிசம் ஆகும். இது இப்ப மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். என்றால் நாங்கள் இன்று அதற்கு என்று அதிகமாக உள்ளுக்கு போக மாட்டோம். ஆனா இதான் அந்த மாலிகுலா இது உங்களுக்கு தெரியுமா என்னதுண்டு? மாலிக்யூல் என்று ஜெர்மன்ல சொல்லுவீங்க. அந்த கணக்கு அட்டம்ஸ் சேர்ந்து இருக்கிறது. அது இங்கிலீஷ்ல எனக்கு தெரியும் மாலிகுலா என்று சொல்லினோம் நான் நினைக்கிறேன், ஆனா எனக்கு வடிவா தெரியாது. அதுதான் அந்த மூலக்கூறுகளை அவை அது அந்த உருவாக்குவதாக சிக்கலான மூலக்கூறுகளை உருவாக்குவதுதான் எனபோலிசம் போன்றது. இந்த இரண்டு வகை மிகவும் முக்கியம். ஆனா இன்று அதிகமாக நாங்க இங்க உள்ளுக்கு போக மாட்டோம் என்று அதற்கு கெமிஸ்ட்ரின்றதும் தேவைப்படும். அடுத்ததாக நாங்க இந்த அடுத்த படத்துக்கு போகும்போது ஜெர்மன்ல எழுதி இருக்குது, ஆனால் அவ்வளவு முக்கியம் என்றது என்ன எழுதியிருக்கிறது அவ்வளவு முக்கியம் இல்லை. ஆனால் இப்ப இந்த படத்தை வச்சு பார்க்கும் போது அந்த ஆர்டிபி தான் இப்ப அடுத்ததாக இங்க உள்ளுக்கு எழுதியிருக்கிறது ATP என்றது. ATP என்ன செய்கிறது என்றால் எல்லா உயிரியல் செயல்களுக்குமான ஒரு நேரடி சக்தியை ஆதரிக்கிறது. அது மிக முக்கியம் என்ற அந்த சக்தி ஆதாரங்கள் என்று சொல்லும் போது என்னவாக இருக்கும் என்றால் கோன்ஹிட்ராட்ஸ் என்று சொல்வினும், அதாவது கார்போஹைட்ரேட்டுகள், எனக்கு அது வடிவா தெரியல. ஆனா இங்க எழுதியிருக்கிறது கோன்ஹிட்ராட்ஸ் வந்து வேற அந்த கொழுப்பு மற்றும் புரோட்டீன் போன்றது, அதாவது புரோட்டீன் போன்றது. இந்த மூன்று வகைகள் இந்த சக்தி ஆதாரங்கள் என்று சொல்ல முடியும். இதை வைத்துதான் அந்த அந்த எனர்ஜி என்றது உருவாக்க முடியும். இது நாங்க இப்ப இந்த படத்துல பார்க்கும் போது விதவிதமான அந்த எனர்ஜி மாறுபடும் என்று சொல்ல முடியும். அந்த chemische எனர்ஜி, அதாவது கெமிஸ்ட்ரி எனர்ஜி, அது முதலில் ஒரு எனர்ஜி வடிவமாக உருவாகும். அதாவது நான் எங்கண்ட உடலுக்கு தேவைப்படமாக அது உருவாகும். அது உருவாக்கும் போது ஒரு விதமான ஹீட் மாதிரி சேர்ந்து வரும். ஆனால் இது அதிகமாக தேவையில்லை என்றால் எங்களுக்கு முக்கியமானது அந்த உணவுகள் வைத்து நீங்கள் இந்த எனர்ஜி பெறுவீங்கள் என்றுதான் அதிக முக்கியம். இது ATP மூலம்தான் அது உருவாகிறது என்றுதான் இங்கு அதிக முக்கியம். இந்த மூன்று வடிவங்கள் என்றது கோன்ஹிட்ராட்டு, கொழுப்புகள் மற்றும் புரோட்டீன் ஆகும். அடுத்ததாக நாங்கள் இப்ப இந்த உணவுகள் என்று பார்க்கும்போது நாங்க போன கிழமைகளிலும் நாங்க உணவு பற்றி கதைச்சிருந்தோம். ஆனா இப்ப இந்த தலைப்போடு சம்பந்தமாக நாங்கள் இந்த உணவோடு சம்பந்தப்பட்டு சொல்ல வேண்டும் என்றால், இப்ப இந்த உடற்பயிற்சி நாங்கள் பொதுவாக செய்யும் போது 30 தொடக்கம் 60 நிமிடங்களுக்கு முன்னதான் இந்த சாப்பாடு, அதாவது கார்போஹைட்ரேட் அப்படியானது நாங்கள் சாப்பிட வேண்டும் என்றதுதான். அதாவது எங்களுக்கு அந்த ஒரு இடைவெளி மாதிரி இருக்க வேண்டும் நாங்க உடற்பயிற்சி செய்யறதுக்கு முதல். என்ற நாங்க சாப்பிட்டு உடனடியாக உடற்பயிற்சி செய்யறது பொதுவாகவே எல்லோருக்கும் தெரியும், அது நல்லதாக இல்லை. ஆனா 30 தொடக்கம் 60 நிமிஷத்துக்கு முன்னர் நாங்க அந்த கார்போஹைட்ரேட் நாங்கள் உட்கொண்டால் அது மிகவும். அடுத்ததாக நாங்கள் அந்த உடற்பயிற்சி செய்த பிறகு 30 நிமிடங்களுக்கு பிறகுதான் நாங்களும் திருப்பி உணவு சாப்பிட முடியும். இதுவும் அந்த பொதுவாகவே நாங்கள் இது பார்க்கும்போது மிக முக்கியம். அடுத்ததாக இது இப்போ ஒரு சிறிய கேள்வி உங்களுக்காண்டி. நாங்க பொதுவாக பார்க்கும் போது நாங்க சுவாசிக்கும் போது என்ன வழி வரும் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? அதாவது யா.
லைக் மேல.
அதாவது O2 அல்ல CO2 அப்படியானது.
Oh, O2, oh, oxygen and carbon dioxide. So oxygen and carbon dioxide உள்ளுக்கு போகும், and then carbon dioxide வெளியே போகும்.
ஓம், அது சிறப்பான வாழ்த்துக்கள். இதான் நான் கேட்க வந்தது. இது பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்ப அடுத்ததாக அந்த இந்த தலைப்போட சம்பந்தப்பட்டதுல கிளிகோலிஸ் என்றது இருக்குது. குளுக்கோஸ் என்றால் தெரியுமா என்னதுண்டு?
குளுக்கோஸ் என்றா அந்த சீனியக்குள்ள வர்ற அந்த குளுக்கோஸ்.
ஓ.
யா, அந்த குளுக்கோஸால தான் உங்களுக்கு எனர்ஜி வருது. உங்களுக்கு லைக் யா, உங்களுக்கு அந்த யா.
யா, அது சிறப்பான வாழ்த்துக்கள். இப்ப இந்த மெட்டபாலிசம்ல என்ன மிக முக்கியம் என்றால் அந்த குளுக்கோஸ்ன்றது O2 இல்லாமலே அது நாங்க எனர்ஜி வடிவமாக நாங்க மாத்தி கொண்டு வருகிறோம். அதன் குளுக்கோலிஸ் என்று சொல்வார்கள். அதன் மூலம் லக்டாட்ஸ், அது இப்ப முக்கியம் இல்லை, ஆனா இதை தெரிந்து வைத்திருங்க. அது மூலம் லக்டாட் என்றதும் உருவாகி கொண்டு லக்டாட் என்றது நீங்கள் அது எங்கண்ட எனக்கு வடிவ விளங்கப்படுத்த அது நீங்க என்ன அது என்ன
லைக் அது என்ன லைக் ஒரு கெமிக்கலா ஒரு லைக்
ஒரு வடிவம். இப்ப இந்த குளுக்கோஸ் மாத்திர மாதிரி எங்க உடம்புல இதுவும் ஒரு வடிவம். இது எங்கண்ட ஸ்போர்ட்ஸ்ன்றதுக்கு மிகவும் முக்கியமாக நாங்க சொல்ல முடியும்.
மிலானி அக்கா.
ஓம்.
எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நாங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பேருந்து லைக் இப்போ ஆரஞ்சஸ் குடிச்சா லைக் அது எப்படி தெரியும் லைக் நம்மளுக்கு இது இதாகுதுன்னு, இது எப்படி சொல்றது, அது என்ன வேர்டுன்னு தெரியல, மறந்துட்டேன்.
என்ன திருப்பி ஒருக்கா கேளுங்க, எனக்கு விளங்கல உங்களோட கேள்விய.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க லைக் ஒரு நிறைய சாப்பாடு சாப்பிட்டு நீங்க லைக் ஒரு ரெண்டு கப் ஆரஞ்சஸ் குடிச்சிங்க, அது லைக் வயிற்றுக்கு என்ன பண்ணும்?
வயிற்றுக்கு ஒண்ணும் பண்ணாது. இப்ப
Like அது acid ஆகும், right?
என்ன திருப்பி இருக்கா சொல்லுங்க.
அது acid ஆயிடும்.
அசிட்?
சரி, அப்போ விளங்கல, நான் கூகுள் பார்த்து சொல்றேன்.
தமிழ்ல சொல்லுங்க, என்ன நீங்க சொல்லுங்க.
தமிழ்ல பெருசா சொல்ல தெரியாதுல்ல.
எனக்கு சொல்லுங்க பிரவீன், நான் டிரான்ஸ்லேட் பண்றேன் மிலானி அக்காக்கு.
So என்னன்னா
இங்கிலீஷ்ல சொல்லுங்க, பரவாயில்ல. ஆனா yeah.
Okay, if you eat so much food and you drink 2 cups of orange juice and for maybe 30 minutes, 30 minutes after, what happens to your body?
So அவர் என்ன சொன்னவருண்டா,
இப்ப நாங்க ஓகே சொல்லுங்க.
லைக் நீங்க கூட சாப்பிட்டா அது அதுக்கு அப்புறம் ஒரு 2 கப் ஆரஞ்சு ஜூஸும் குடிச்சா 30 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன செய்யும் என்று கேக்குறார்.
மிலானி, உங்களுக்கு விளங்குதாட்டி நான் ஜெர்மன் மொழியில சொல்லலாம்.
இல்ல இல்ல, எனக்கு விளங்குது.
சில பேர் சொல்லுவாங்க அது நிறைய சாப்பாடு
என்னென்றால் ஒன்றுல உங்களோட உடம்புக்கு பொதுவாகவே ஒண்ணும் நடக்காது நீங்க கூட சாப்பிட்டா. பொதுவாக
வாந்தி இருப்பீங்களே.
அதுல இருந்து வயிறு குத்தாது உண்மையாண்டா. ஆனா
ஆனா அது ஆசிட் கிரியேட் பண்ணும்.
இல்ல இல்ல, உங்களோட ஒரு பாய்சன் தான், அதாவது இந்த நீங்க சாப்பிட்டதுல இருந்து பாய்சன் இருந்தால் தான் அது ஃபுட் பாய்சனிங் என்றால் அப்பதான் உங்களோட வயிறு நோகும். பொதுவாகவே நீங்க கிழக்கு சாப்பிடிக்க அப்படி நோகாதுதான், அது சும்மாக்கு சொல்லுவீனம் நோகும் என்று. ஆனா அது ஃபுட் பாய்சனிங்கால தான் அப்படியானதான் வயிறு நோகும். ஆனா நீங்க அதிகமாக சாப்பிட்டா பொதுவாகவே ஒண்ணும் நடக்காது. ஆனா நீங்க பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் கிணக்கு சாப்பிட்டால் ஒரு பிறகு வயிறுல அந்த கொழுப்பு மாதிரி உருவாகும்.
ஆனா வாந்தி வரும்.
அதான் அவ்வளவுதான். Yeah.
நான் சொல்லலாம் ஒன்று அதுக்கு.
ஓகே நகுல்.
பிரவீன், உங்களுக்கு நீங்க சாப்பிடும் பொழுது சாப்பாட்டும் ஆரஞ்சும் சேர்ந்து அது செமிப்பாடாது, அது வயிறுக்குள்ள செமிப்பாடும். முதல்ல நீங்க சாப்பிடும் பொழுது சாப்பாட்டு நீங்க முதலாவது பாய்ட்டுக்கும் லாஸ்ட் பாய்ட்டுக்கும் இடையில என்னென்றால், முதல் பாய்ட் நீங்க சாப்பிடும் பொழுது அது வயிறுக்கு கீழே போயிடும். லாஸ்ட் பைட்டுக்குள்ளே அந்த முதலாம் பைட் வயிறுக்குள்ள செமிந்தே கொண்டிருக்கும். அப்ப நீங்க அதுக்கு பிறகு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்ட பிறகு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கும் பொழுது அப்ப ஆரஞ்சு ஜூஸ் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் அப்ப சிறப்பா இருக்கும் என்றால் சிலவில் உங்களுக்கு விடாயக்கும், அப்ப தண்ணி குடிப்பீங்க. அதே போல அப்ப ஆரஞ்சு ஜூஸ் நல்லது. அதனால தான் நீங்க ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம். அவ சாப்பிட்டு இருக்கும் பொழுது அது நல்லா இருக்காது வயிறுக்கும். அதனால தான் சில பேர் சொல்லுவார்கள், நீங்க சாப்பிடும் பொழுது கூட தண்ணி குடிக்க வேணும். அல்லது இன்னும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும் பொழுதும் எனக்கு அம்மா சில பேர் சொல்லுவா, நகோல் ஒரு கொஞ்சம் தான் குடிப்பேன், சாப்பிட்ட பிறகு இன்னும் குடிக்கலாம் என்று.
நன்றி.
ஓகே, வேற அந்த லக்டாஜ்ன்றது தண்ணிக்கான கேள்விக்கு நான் திருப்பி யோசிச்சிருந்தேன். நான் இது அது விளையாட்டு வீரர்களுக்கு மிக முக்கியம். ஆனா அது பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் முக்கியம். ஆனா விளையாட்டு வீரர்கள் ஏன் முக்கியம் என்றால் இந்த தசைகள் என்றது மிக முக்கியம் தானே. ஏனென்றால் இந்த லக்டாஜ்ன்றது ஒரு CO2 மாதிரி என்று வச்சிருங்க. அது அந்த பிளட்டுக்குள்ள இருக்கும். அதுல அந்த லக்டாஜ்ன்றது அதிகமாக பிளட்ல இருந்தா உங்களோட தசைகள் மிகவும் வேகமாக டயர்ட் ஆகும். ஸோ நீங்க அவ்வளவு உடற்பயிற்சி செய்ய முடியாமல் இருக்கும். அதான் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு மிகவும் முக்கியமான. இது பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் முக்கியம்தான். ஆனால் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு முக்கியம் அதிகமாக லக்டாஜ் பிளட்டுக்குள்ளுக்கு இருக்காது என்றுதான். இப்ப விளங்குச்சுதா?
மன்னிக்கும் மிலானி, சொல்றதுக்கு நான் இப்ப விடை பெறுகிறேன்.
ஓகே, அப்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இப்ப மூன்று முக்கிய மூலப்பொருட்கள் என்ற தொடக்கத்தில் சொன்னால் இங்க இருக்குது. முக்கிய பொருட்கள் என்றது கார்போஹைட்ரேட், கொழுப்புகள் மற்றும் புரோட்டீன் ஆகும். நான் திருப்பி சொன்னேன், அதான் அந்த மூன்று முக்கியமானது எங்கள் உடலுக்குரியது. அதை விட நாங்க விளையாட்டு பயிற்சியும் போது அந்த மெட்டபாலிசம் தான் மிக முக்கியம். புரிந்த மாதிரி இந்த சில விளையாட்டு வீரர்கள்ன்றது அவன் திறன் அதை வச்சுதான், அதாவது எப்படி மிகவும் சிறப்பாக அந்த ஸ்போர்ட்ல செய்ய வேணும் என்று அதை வச்சுதான் நீங்க பார்க்க முடியும். அதாவது பலர் பார்ப்பினோம் அப்படி ப்ரோவா இருக்கிறார்கள் தான் இது அதிகமாக பார்த்து இந்த மெட்டபாலிசம் எப்படி அவை சாப்பிட வேணும், மிக சிறப்பாக அதாவது சிறந்த உடற்பயிற்சி செய்ய முடியும் என்றதற்காகத்தான் அது மிக முக்கியம். இதான் பொதுவாகவே இன்றைய தலைப்பு. நான் இப்ப எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தொடக்கி வச்சிருந்தேன். என்றால் நாங்க அடுத்த கிழமைக்கு ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் நுணுக்கமாக போவோம். அத ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமைக்கு நாங்க ஒவ்வொன்றை எடுத்து நாங்க கொஞ்சம் நுணுக்கமாக போவோம் என்று நீங்க பார்க்கும்போது இந்த தலைப்பு மிகவும் பெரிய தலைப்பு தான். ஆனா இப்ப கொஞ்சம் ஒரு நீங்கள் என்ன அடுத்த கிழமைகள்ல படிக்க போறீங்கன்ற வச்சுதான் நான் இந்த தலைப்பு தான் எடுத்தேன். இது எங்களோட உடலுக்கு மிக முக்கியம் தானே. நாங்க எப்படி எங்களோட உடல் வேலை செய்யுதுன்றதை வைத்துதான் இப்ப நாங்க CO2 O2 அப்படி நாங்கள் சுவாசிக்கிறோம் போன்றதெல்லாம் இதுல இணைந்து கொண்டிருக்கிறதான். அந்த சுவாசிப்பது நினைக்க அதிகமாக ஆட்களுக்கு தெரியும். ஆனா இந்த மெட்டபாலிசம் என்றது எங்களோட உடலுக்கு ஒன்றில் மிக முக்கியம். வேற நாங்கள் எங்களோட உடல் பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்றதை வைத்துதான் நான் இன்றைய தலைப்பு எடுத்தேன். வேறு இத விளையாட்டு வீரர்களுக்கு மிக முக்கியம் என்றதாலேயும் நான் இந்த தலைப்படுத்திருக்கிறேன். ஏதாவது கேள்விகள் முதல் இருக்குதா?
நீங்க அந்த ஸ்லைட்ல அந்த சாஃப்ட் செல் என்று இருக்கு. அது மெட்டபாலிசமா?
ஓ. ஓம் ஓம், அது ஜெர்மன்ல தான் எழுதியிருக்கிறேன்.
ஆ ஆ
யா.
ஓகே, நன்றி. வாழ்த்துக்கள் மிலானி அக்கா.
நன்றி.
வாழ்த்துக்கள் மிலானி. அழகான தொகுப்பு நல்லா இருந்தது. நன்மையா கேட்டுட்டு இருந்த நான் சிறப்பா அழகான நல்ல தமிழ் சொற்கள், ஆதாரம், நுணுக்கம் என்று இன்னும் பல சொற்கள் இணைச்சு அழகா சொல்லியிருந்த நீங்க. சிறப்பான வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நீங்க இணைஞ்ச பிறகு சொல்லுங்க, பின்ன அப்படி நாங்க தொடங்கலாம். இன்று நாங்கள் உடற்பயிற்சி செய்ய மாட்டோம் இன்று பெரிய தலைப்பு எடுத்ததால. ஆனால் அடுத்த கிழமையிலிருந்து நாங்கள் திருப்பி உடற்பயிற்சி செய்வோம்.
Okay. Oh wait, anyone?
இது பொதுவாகவே இந்த தலைப்பு பயாலஜியில படிப்பினோம். வேற அதிகமாக இந்த ஸ்போர்ட்ஸ்ன்றது இப்ப ஜெர்மனியில உதாரணமாக நீங்க அது ஒரு பாடமாக எடுக்க முடியும். அங்க நீங்க தியரி என்றதும் இருக்குது, அதிலும் நீங்க இப்படியானது படிப்பீங்க. ஆனா
Yeah, அது PE-ல வரும், physical education.
Okay, உங்களுக்கு அப்படி ஒரு பேரண்டு இல்ல. ஆனா யா.
Yeah, அதுல ஃபேரி ஒர்க் நீங்க பெரிய வகுப்புக்கு போய்க்க நீங்க GCSEக்கு PE big பண்ணினா அதுல ஃபேரி ஒர்க்கும் இருக்கும் அண்ட் ப்ராக்டிக்கல் ஒர்க்கும் இருக்கு. ஆனா இப்ப எங்களுக்கு ஃபேரி ஒர்க் ஒன்றும் இல்ல. எங்களுக்கு சும்மா அந்த விளையாட்டுகளை பற்றி தான் செய்றாங்க. So,
okay. எத்தனை பாடங்கள் மொத்தமாக உங்களுக்கு இருக்குது?
இப்ப எங்களுக்கு இப்ப ஸ்பானிஷும் செய்யறபடியா கொஞ்சம் 15 16 தெரியல வடிவா. ஆனா கூட தான் இருக்கு எங்களுக்கு. இங்கிலீஷ், மேத்ஸ், ரெண்டு science, history, geography, French, Spanish, PE, DT, வேற.
ஓகே. ஓகே, யா.
Yeah.
ஆனா சிறப்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கும். நீங்க யா. ஒரு கேள்வி பிரவீன், நீங்க இணைந்து கொள்றீங்களா?
நான் நினைச்சிட்டேன்.
ஓகே, அப்ப நான் தொடங்கலாமா?
ஓ.
ஓகே. முதலாவது கேள்வி, இன்று படித்த தலைப்பு. இது நீங்க இங்கிலீஷ்ல போடலாம். அது அப்படிதான் நான் வச்சிருக்கிறேன்.
Wait, நான் போட்டது சரியா?
ஓ, சரியான பதில்.
டைஜஷனும் தான் ஒரு விதமாக, ஆனால் இது கூட அந்த மெட்டபாலிசம் தானே பற்றி. அடுத்த கேள்விக்கு போவோம். உடலில் சக்தியின் நேரடி ஆதாரமாக இருப்பது AMP, ATP அல்லது AST? ATP தான் சரியான பதில். உடலில் சக்தி பெறுவதற்கான மூன்று முக்கிய மூலப்பொருட்கள் என்ன? இதில் ரெண்டு சரி. கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட் தான் சரியான பதில். உடற்பயிற்சியின் போது எவ்வாறு மெட்டபாலிசம் மாறுகிறது? இது யோசிச்சு செய்யுங்க. யா. ஆறாவது கேள்வி, பயிற்சிக்கு பிறகு உணவுக்கான சரியான நேரம் எப்போது? இத நிமிஷங்கள்ல எழுதுங்க.
மிலானி அக்கா
30 நிமிஷம் சரி. 30 அல்லது 3?
அது 30.
ஓகே. ஏழாவது கேள்வி, நாங்கள் சுவாசிக்கும் போது CO2 வெளியே விடுகிறோம். இது ஓம் அது சரியா அல்லது பிழையா? சரியான பதில். அப்ப நாங்க என்ன சுவாசிக்கிறோம் பொதுவாகவே?
ஆக்சிஜன்.
ஆக்சிஜன்.
யா, ஆக்சிஜன்ன்றது அதுதான் எங்களுக்கு முக்கியமானது. ஆனா அதை விட நாங்க வேற எல்லாமும் நாங்க சுவாசிக்கிறோம்.
உயிர்.
ஓம், நாங்க வெறும் சுவாசிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தேவையானது O2 தான் என்று அதுதான் எங்களுக்கு அந்த பொதுவாகவே அதுதான் தேவைப்படும் எங்களுக்கு. ஏன்னா நீங்க பொதுவாகவே நீங்க பார்க்கும் போது வெளியிலேயே ஓகே, அதை பற்றி நான் பிறகு சொல்றேன். இது ஒரு முடிச்சு. சிறப்பான வாழ்த்துக்கள் தஜினி.
நன்றி நன்றி மிலானி.
ஓகே, அப்ப இரண்டாம் இடம் தரணிகா. வாழ்த்துக்கள் தரணிகா.
தரணிகா.
மூன்றாம் இடம் பிரவீன். வாழ்த்துக்கள் பிரவீன்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, அப்ப நான் திருப்பி ஒருக்க வாரேன். அந்த நாங்க பொதுவாகவே நாங்க காற்று போன்றதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் யோசிக்கையும் உங்களுக்கு சில நேரம் தெரிஞ்சிருக்கும் அது ஓச்சு மட்டும் இல்லாமல் இருக்கும் என்று. இது எல்லா கேஸும் சேர்த்து இருக்கும். ஆனா எங்கண்ட உடலுக்கு முக்கியமானது ஓச்சு தான். அந்த கடைசியில தேவையில்லாத பொருட்கள் என்று இருக்கிறது. அதுல இந்த தேவையற்ற கேஸ் எல்லாமும் சேர்ந்து வெளியே வரும். அது முக்கியம். ஓகே, அப்ப நாங்கள் நிகழ்ச்சியை முடிவுக்கும் கொண்டு வர முடியும். நான் நினைக்கிறேன் இன்றைய தலைப்பு எல்லோருக்கும் பிடித்திருக்கும்.
ஓ, வாழ்த்துக்கள் மிலானி அக்கா.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் மிலானி, வாழ்த்துக்கள் பிரவீன், வாழ்த்துக்கள் தரணிகா.
நன்றி.
மிக்க நன்றி. ஏண்டா நான் யோசிச்சேன் இந்த தலைப்பெடுக்கின்றால் பொதுவாகவே அது பலருக்கு அது எல்லாருக்கும் என்று தெரியாது. ஆனா நான் நினைக்கிறேன் இது ஒரு மிக முக்கியமான தலைப்பு. எங்கள் உடல் பற்றி நான் தெரிஞ்சிருக்க வேண்டும் தானே.
இதுல பார்ட் 2 தான் அடுத்த வாரம் என்ன 106வது.
ஓம், 106வது நிகழ்ச்சி.
ஆறா. சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
மிக்க நன்றி.
எப்படி போச்சு?
போயிட்டு
சிறப்பாக போனது.
போயிட்டு சரி. ஓகே, நான் உங்களை பார்க்குறேன்னு சொன்னார், ஒரேடி ஓடிட்டார். ஓகே,
இல்ல அவர் சொன்னவர் விடை பெறலாமா என்று.
இருந்தவரா?
ஓம்.
சரி, ஓகே. மிக்க நன்றி மிலானி, நன்றி பிரவீன், நன்றி தர்ஜினி, தரணிகா. தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். 7:30க்கு தகவல் சாலை திரு யோகட்டம் அவர்கள் தொகுப்போடு இடம்பெற்றுக் கொள்ளும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.